ஈரான்ல அடுத்தடுத்து நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துல 103 பேர் பலியாகியிருக்காங்க. 170க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ரிமோட் மூலமா 10 நிமிட இடைவெளியில அடுத்தடுத்து குண்டுவெடிக்க செய்யப்பட்டதா தகவல் வந்திருக்கு. கடந்த 2020ஆம் ஆண்டு அமெரிக்கா நடத்தின ஆளில்லா ட்ரோன் தாக்குதல்ல ஈரான் புரட்சிகர ராணுவ படையோட ஜெனரல் Qasemsoleimani கொல்லப்பட்டாரு. காசிம் சுலைமானியோட 4ஆம் ஆண்டு நினைவு நாள் ஈரான்ல அனுசரிக்கப்பட்டது. இந்த நிலையில அவருடைய கல்லறை அருகே நடைபெற்ற நினைவு நாள் நிகழ்ச்சியில தான் ஏராளமானோர் கூடியிருந்தாங்க. அப்போ அங்க பயங்கரமான இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்திருக்கு. ஈரானுடைய தெற்கு பகுதியில இருக்க நகரமான கெர்மான் மாகாணத்துல ஜெனரல் Qasemsoleimani அடக்கம் செய்யப்பட்ட இடம் பக்கத்துலதான் இந்த குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. இது பயங்கரவாத தாக்குதலா இருக்கலாம்னு தகவல் வந்திருக்கு. இதுல 100க்கும் மேற்பட்டோர் உடல் சிதறி உயிரிழந்திருக்காங்க. 170க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. முதல் குண்டு ஜெனரல் சுலைமானியோட கல்லறையிலிருந்து சுமார் 700 மீட்டர் தொலைவுல வெடிச்சிருக்கு. இரண்டாவது குண்டு 1 கிலோமீட்டர் தொலைவுல அடுத்த 10 நிமிடங்கள்ல வெடிச்சிருக்கு. முதல் குண்டு வெடிப்புல காயமடைஞ்சவங்களை மீட்கக்கூடிய பணியில செஞ்சிலுவை சங்கத்தினர் ஏராளமானோர் ஈடுபட்டு அங்க குவிந்திருந்த சூழல்ல தான் இரண்டாவது குண்டு வெடிச்சதுல அதிகமானோர் உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்தவர்கள்ல செஞ்சிலுவை சங்கத்தினரும் இருக்காங்க. படுகாயமடைந்தவர்கள்ல பலரது நிலைமை கவலைக்கிடமா இருக்கிறதாவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம்னு அஞ்சப்படுது. இந்த குண்டுவெடிப்புக்கான காரணம் குறித்து எந்த விவரங்களும் இன்னும் வெளியிடப்படல. இந்த தாக்குதலுக்கு இதுவரைக்கும் எந்த பயங்கரவாத குழுவும் பொறுப்பேற்கவும் இல்லை. குண்டுவெடிப்புகளுக்கு அப்புறமா மக்கள் தெறித்து ஓடினப்போ ஏற்பட்ட நெரிசல்ல பலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஈரானிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்க வீடியோக்கள்ல பலர் குண்டுவெடிப்பு நடந்த இடத்திலிருந்து அலறடித்து ஓடுறதையும் பல உடல்கள் சிதறி கிடக்கிறதையும் பார்க்க முடியுது. 2 வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட பைகள் வெடிச்சு சிதறினதா அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவம் ரிமோட் கண்ட்ரோல் மூலமா நிகழ்த்தப்பட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. குண்டுவெடிப்பு நடந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை இப்போ ஈரான் பாதுகாப்பு படையினர் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நாங்க கல்லறையை நோக்கி நடந்து போய்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு கார் எங்களுக்கு பின்னால நின்னுச்சு. அப்போ வெடிகுண்டு அடங்கிய குப்பை தொட்டி வெடிச்சுது. நாங்க வெடிக்கும் சத்தத்தை மட்டும் தான் கேட்டோம். அப்படியே மக்கள் விழுறதையும் பார்த்தோன்னு ஒருத்தர் சொன்னதா இஸ்னா செய்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. கிர்மான் மாகாண செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் ரெசா ஃபல்லா அங்க இருக்கக்கூடிய அரசு தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் சாலைகள்ல கூட்டம் அதிகமா காணப்படுது. அமைதியான சூழலை கொண்டு வர முயற்சிக்கிறோம்னு தெரிவிச்சிருக்காரு.